Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாடல்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் பன்னிரெண்டாவது திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்ல வருகின்றார் என்கின்ற தகவலை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் கண்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பாசுரத்திற்கான விளக்கங்களை நம்ம பார்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இந்த மார்கழி மாதம் மு முழுவதுமே அதிகாலையிலேயே சீக்கிரத்தில் எழுந்து இந்த பாசுரத்தை படிக்க வேண்டும். பாசுரத்தை எல்லாருமே படிச்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழ் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த நல்ல தமிழ் படித்தவர்கள், நல்ல தமிழ் படிக்க தெரிஞ்சவர்கள்னால தான் பதம் பிரித்து அந்த வார்த்தைகளை எல்லாம் பிரித்து படிக்க முடியும். அப்படியே வார்த்தைகளை ப பிரித்து படித்தால் கூட பொருள் விளங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை பார்த்துக்கிட்டு வந்தோன்னா அந்த பொருள்களை பிரித்து நம்மளால் விளக்கம் தெரிந்து கொள்ள முடியும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மார்கழி மாதத்தில் எல்லாரும் இந்த திருப்பாவை பாடல்களை கட்டாயம் வாசிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்காக, நாம் நல்லா இருப்பதற்காகத்தான் இந்த பாசுரங்களை எல்லாம் இயற்றி இருக்கின்றார். இந்த பாசுரங்களில் கடந்த சில பாடல்களில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோழியை ஆண்டாள் நாச்சியார் எழுப்புவதாக பல செய்திகளை தோழிக்கு சொல்கிற மாதிரி இந்த உலக மக்களுக்கே சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே முடிவு செய்தது போல பாவை நோன்பை ஏற்று கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கலாம், கண்ணனை பார்க்க போகலாம் அப்படின்னு ஏர் அந்த ஆயக்குல பெண்கள் எல்லாம் முடிவு செஞ்சும் அதில் யார் முதலிலே நின்றார்களோ அந்த தோழி வராமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். அந்த தோழியை பார்த்து தான், அம்மா எந்திரி, எந்திரிச்சா நம்ம கிருஷ்ணனுடைய அருள் கிடைக்கும், எந்திரிக்கலைன்னா அது நடக்கும் இது நடக்கும், நம்ம இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணிய காரியங்கள்னால தான் இப்போவும் அந்த புண்ணிய காரியங்களை, அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கணும், நமக்கு எல் ஏற்கனவே நல்லா எல்லாமே இருக்குது, அந்த போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மங்களின் காரணமாக இன்றைக்கி நம்ம அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணனை வணங்கி அடுத்த ஜென்மத்துக்கு புண்ணியங்களை சேர்த்துக்கலாம், எதிர்காலத்தில் வரக்கூடிய வாழ்க்கைக்கும் புண்ணியங்களை சேர்த்துக்கணும், எந்திரிமா அப்படின்னு பல வகையாக சொல்லி எழுப்புறாங்க. ஆனால் அந்த தோழி இன்னும் எழுந்த பாடு இல்லை. இந்த பாடல்லையும் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலை முன்னாடி நம்ம வாசிச்சிடலாம். கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்லாம் ஆண்டாள் நாச்சியார் ராமனையும் உள்ளுக்கு கொண்டு வர்றாங்க, பாடலுக்குள்ள கொண்டு வர்றாங்க, ராவணனையும் கொண்டு வர்றாங்க. இது எதற்காக அப்படின்னு பிறகு பார்க்கலாம். நம்ம முதல்ல இரண்டு வரிகளில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்த்துடலாம். கனைத்து இளங்கன்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர. முதல் வரியில கனைத்து இளங்கற்றெருமை அப்படின்னு வருது பாருங்க. எருமையை இங்க கொண்டு வந்திருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா இல்லையா, அவள் சோம்பலாக தூங்குகிறாளோ அப்படின்ற எண்ணத்துல இங்க எருதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பசுவுக்கும் எருதுவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பசு சுறுசுறுப்பாக இருக்கும், எருது வந்து மெதுவா, எருமை வந்து ரொம்ப மெதுவாக வரும் இல்லையா. அந்த மெதுவாக நடந்து வரக்கூடிய எருமையே காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு மேய போகுது, மேய போயிருச்சு. ஏன்னா இந்த ப எருமைக்கும் பசுவுக்கும் பச்சை பசேல்னு புல்லை பார்த்த உடனேயே அதை மேய்த்து கொண்டு யார் போகிறாங்களோ அவங்க கையில் இருக்கக்கூடிய கயிற்றை அறுத்து பிச்சுக்கிட்டு பாய்ந்து மேய போயிடும். அப்படி மேய போகின்ற அந்த எருமை, ரொம்ப சோம்பலாக இருக்கக்கூடிய எருமையே மேய போயிருச்சு. அந்த எருமை தன்னுடைய கன்றின் குரல் கேட்டு ஓடி வருதான். அந்த பச்சை பசேல்னு புல்லு திங்கறதுக்கு எருமைக்கும் பசுவுக்கும் அவ்வளவு ஆசையாக இருக்கும். அப்படி ஆசைப்பட்டு சாப்பிடுகின்ற அந்த புல்லை கூட விட்டுக்கிட்டு இந்த கன்று கூப்பிடுது இல்லையா, அது கன்று குரல் கொடுத்த உடனேயே அதுக்கு பால் சுரந்து கொண்டு கன்றுக்கு பால் கொடுக்கணும்னு ஓடி வருது. அப்படி ஓடி வருகின்ற எருது என்ன பண்ணுதுன்னா, இந்த இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம். இந்த பசுவாகட்டும் எருதாகட்டும் இந்த ஆயர் குளத்தில் இல்லை கிராமங்களில் நீங்கள் கவனித்து பாருங்கள், கொட்டில் அப்படின்னு ஒன்று இருந்தால் கூட அந்த கொட்டிலில் கட்டி விடுவாங்க. ஆனால் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஆசையாக அவங்களுக்கு அது பிடிக்கும். அதை திரும்ப திரும்ப மாட்டை பார்த்து பார்த்து அதை வளர்த்து வளர்த்து ரொம்ப பிடிக்கும். அதனால் மாட்டை வளர்ப்பவங்க அதை விட்டு பிரியாத நிலையெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கு. அதனால் கொண்டு வந்து வீட்டு வாசலையே முற்றத்திலேயே கட்டிடுவாங்களாம். அங்கே ஒரு கம்பு மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லை தூண் மாதிரி கட்டியிருப்பாங்க, அதுலேயே கட்டி விட்டுருவாங்க. அப்போது அந்த மேய்ச்சலுக்கு தான் எருதை விடுவாங்க. அந்த மேய்ச்சலுக்கு எருதை விட்ட பின்னாடி, பசுவை விட்ட பின்னாடி அந்த கன்றுக்குட்டியை வாசலில் கட்டிடுவாங்க. அப்போது அந்த எருது இந்த கன்றனுடைய குரலை கேட்ட உடனேயே ஓடி வந்து அந்த அங்கிருந்தே பால் சொரிந்து கொண்டே ஓடி வருதான். அவ்வளவு வளமையான பசுக்கள், மாடுகள், எருதுகள் எல்லாம் இந்த கோகுலத்தில் இருக்கான். இயற்கை அவ்வளவு செழிப்பாக இருக்கு. அந்த புல்லெல்லாம் நல்லா, அதாவது மாதம் மும்மாறி பெய்து அங்கே இயற்கையாகவே புல்லெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு வளர்ந்துருக்கு. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வளமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆடுகள், மாடுகள், எருதுகள் எல்லாமே பால் சுரக்குமா. அப்படி அப்படி பால் சுரந்துக்கிட்டே ஓடி வருதான். அந்த வீட்டு முற்றத்தில் வந்து கன்றுக்கு பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந் அது சொரிகின்ற பாலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா ஊற்றுதான். அது எப்படி ஊற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஆஸ்திரேலியா இல்லை மேலை நாடுகளில் நார்வே எல்லாம் நாங்கள் போகிறப்போ பார்த்துருக்கோம், மாட்டுக்கு எருமைக்கெல்லாம் வந்து ஒரு மெஷின் வச்சு பால் கறப்பாங்க. இல்லை அந்த மடியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காலையில் போயிட்டு பாத்திரம் வச்சு பால் கறப்பாங்க. எப்படிங்க தானாக சுரக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளவு வளமாக இருக்குது. தானாக சுரக்கணும்னா ரொம்ப வளமாக அந்த எருதும் பசுவும் இருந்தால்தான் தானாக சுரக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கன்று தன் பிள்ளை குரல் கொடுத்தாலே தாயாகி அந்த பசுவுக்கும், வள்ளலாக இங்கே சொல்கிறாங்க, தாயாகி அந்த பசுவுக்கும் எருதுவுக்கும் வந்து தானாக சுரக்கும் அப்படின்னு. அதாவது ஒரு தாயினுடைய சிறப்பையும் இங்கே வந்து மறைமுகமாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. அப்படி வீட்டின் முற்றத்தில் கட்டி வச்சிருக்கின்ற அந்த எருதின் கன்றுக்கு பால் கொடுக்கும்போது அது பார்த்திங்கன்னா அந்த ப கன்று பால் குடித்த பின்னாடியும் முன்னாடியே சுரந்துச்சு தானாகவே, அதற்கு பின்னாடியும் அது அந்த பால் சுரப்பது நிற்காமல் அந்த வீட்டு முற்றத்திலேயே வந்து சேராக்கிருச்சான். இந்த இங்கே சேராக்கிருச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு செய்தி நம்ம பார்க்கணும். கிருஷ்ணன் பிறந்த நாளில் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம் கோகுலத்தில், அப்போ வளமாக இருந்திருக்கு இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்களாம், கிருஷ்ணன் பிறந்த அன்னைக்கு இந்த அவங்க விளையாடிக்கிறதே எதுன்னா வெண்ணெய் எடுத்து ஒவ்வொருத்தர் மேலே அடித்து பாலை ஊற்றி நெய்யை ஊற்றி அப்படி தான் விளையாண்டிருக்கா விளையாண்டுருக்காங்களா சந்தோஷமாக. அப்போவும் பார்த்தீங்கன்னா அங்கே சேராயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாடலை, அதாவது கிருஷ்ணனை பற்றி சொல்லும் பொழுது வேற ஒரு பாடலில் சொல்லப்பட்டிருக்கு.
இங்கே வந்து அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அப்போ இங்கே பால் சொரியது பார்த்தீங்கன்னா வீட்டு முற்றத்தில் நல்லா சேராக்கி விட்டுருச்சு. அந்த வீட்டு முற்றத்தில் சேராக்குற அளவுக்கு வளமாக நிறைய எருதுகளையும் மாடுகளையும் உன் அண்ணன் வளர்க்கின்றார். அடுத்த வரியில சொல்றாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி. நான் சொன்னேன் இல்லையா, யாருன்னா இந்த மொதல் பாடல்ல நம்ம நேற்று பார்த்ததுல அந்த பெண்ணினுடைய தூங்கி கொண்டிருக்கின்றாள் இல்லையா, அந்த பெண்ணு பெண் வந்து மிக செல்வத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. தூசு தும்ப கூட படாமல் அவங்க அப்பா வா ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்க்கின்றார், செல்வ சீமானார் அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு இந்த பாடல்ல இந்த பெண்ணினுடைய அண்ணனை நற்செல்வன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நல்ல செல்வந்தனாக இருக்கின்றான். அதாவது வீட்டு முற்றத்தையே பால் சுரந்து சேராக்குகின்ற அளவுக்கு நிறைய மாடுகள், கன்றுகள், எருதுகள் எல்லாம் வச்சிருக்கான். அந்த அளவுக்கு செல்வம் படைத்தவன் உன்னுடைய அண்ணன். அத்தகைய அண்ணனுடைய தங்கையே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி அப்படின்றாங்க. இந்த மார்கழி மாதம் நல்ல குளிரான நேரம், பனி பெய்யக்கூடிய மாதம். இந்த பனி பெய்யறது எங்கள் தலையெல்லாம் நினச்சிருச்சு, அவ்வளவு பனி பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நம்ம தலையில் இத்தனை பேர் சுற்றி நிற்கிறோம் இல்லையா, நாங்கெல்லாம் வந்து எங்கள் தலையில் பெய்கின்ற பனியை கூட பொருட்படுத்தாமல் உன்னுடைய வாசற் கதவை வந்து பிடிச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்கோம். நீ எழுந்திருக்கணும், எங்கள் கூட வரணும், கண்ணனை பாடணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த செயல் கூட உன்னுடைய மனசை இறங்க வைக்கலையா அப்படின்னு. அதாவது இங்கே என்ன ஒப்பீடு செய்கிறாங்கன்னா, கன்றின் குரல் கேட்டு எருது வந்து மனமிறங்கி பால் சொரிய வந்து கன்றுக்கு கொடுக்குது, அது சேராயிருச்சுன்னு சொல்கிறாங்க. கன்றின் எருதின் மனம் கூட இறங்கிருச்சு, ஆனால் உன் மனசு இறங்கலையா, பனியில் நனைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கோம், உன் வாசற் கதவை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கூப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அடுத்தது எப்படி ஆண்டாள் நாச்சியார் சொற்பிரயோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு விளக்கம் கேட்டிங்கன்னா ரொம்ப அசந்து போவீங்க. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லந்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். அடுத்தது ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, சினத்தினாலே ராமன் ராவணனை அழித்தார் அப்படின்றது இங்கே சொற்பிரயோகம் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்றது கொஞ்சம் விளக்கத்தோட பார்ப்போம். ராவனுக்கு ஏன் சினம் வந்தது? தன்னுடைய மனைவியை ராவணன் கவர்ந்த காரணத்தினால சினம் வந்தது. இந்த இடத்துல ராவணனை பற்றி ஒன்று சொல்லி ஆகணும். ராவணன் மிகப்பெரிய சிவபக்தர். அவரை போல சிவன் மேல பக்தி கொண்டவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட ராவணன் வந்து சீதையை கவர்ந்துட்டு போயிட்டார் இல்லையா? யாருக்குமே தன்னுடைய மனைவியை கவரும் பொழுது எவ்வளவு சினம் பொங்கி எழுவாங்க இல்லையா? அந்த சினத்தின் உச்சம் அப்படிம்பாங்க. அந்த சினத்தின் உச்சம் ஏற்பட்ட பொழுது ராவணனை ராமன் அழித்தார் இல்லையா? அதை இங்கே சுட்டி காட்டுறாங்க. ஒவ்வொரு பாடல்லையும் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இங்கே ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. இங்கே ராமனை தொட்டது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமன் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரம் தான் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. வேறு எந்த கடவுளையாவது சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் ராமனை தொட்டதுக்கு காரணமே அதுதான். விஷ்ணுவுடைய பல அவதாரங்களில் ராமன், கிருஷ்ணர் இவங்கெல்லாம் அடக்கமாறாங்க. அதனால தான் இங்கே ராமனை கொண்டு வந்திருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். கோகுலத்தில் வாழக்கூடிய இந்த ஆயர்குல பெண்கள், கோபிகைகள் ராமன் கிருஷ்ணனுடைய அவதாரம் என்று தெரிந்திருந்தால் கூட ராமன் பெயரை சொல்ல மாட்டாங்க. கிருஷ்ணனுடைய பெயரைத்தான் சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். அது தெரிஞ்சும் இங்கே ஆண்டாள் நாச்சியார் ராமன் பெயரை எடுக்கின்றார். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெயரை, அதாவது கிருஷ்ணன் பெயரை விட்டுட்டு நம்ம ராமன் பெயரை சொன்னாலாவது அவள் கோபத்திலாவது எந்திரிச்சு, ஏய் என்ன சொன்ன நீ, கிருஷ்ணன் பெயரை சொல்றதை விட்டுட்டு ஏன் ராமன் பெயரை சொல்ற அப்படின்னு கேட்பா, அதுக்காகவாவது அவ எந்திரிப்பா அப்படின்ற காரணத்துக்காக தான் இங்கே ராமன் பெயரை குறிப்பிடுகின்றார். இதுல ஆண்டாள் நாச்சியார் மனத்திற்கு இனியானைன்னு சொல்றாங்க இல்லையா? சரி விடு, நீ கிருஷ்ணனை தான் பாட வரல, நாங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து சலிச்சு போயிட்டோம், பணியில் நிற்கிறோம், முற்றத்தில் நிற்கிறோம், ரொம்ப நேரமாக உன் வாயில் கதவை பிடிச்சிக்கிட்டே நிற்கிறோம். சரி, உன் மனசுக்கு பிடிச்சவன் ராமனா கூட இருக்கலாம், எனக்கு ராமனைத்தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதுக்காகவாவது எந்திரியேன், அந்த ராவணனை பற்றி பாடுறதுக்கும் பேசுறதுக்காகவும் இனி எந்திரிக்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சொல்கிறாங்க, அனைத்து இல்லத்தாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாரேன், நாங்கள் ரொம்ப நேரமாக நின்று உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இந்த சத்தத்தில் எல்லா வீட்டில் இருக்கிறவங்களும் எந்திரிச்சிட்டாங்க, ஆனால் நீ மட்டும் எந்திரிக்க மாட்டேங்கிற. எல்லாரும் எழுந்து என்னடா இது, இந்த பொண்ணை இத்தனை நேரமாக வாசக்கதவில் நின்று பணியில் நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு எங்களையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் கொஞ்சம் சீக்கிரத்தில் எந்திரிச்சிரு அப்படின்னு சொல்வதாக இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் அமைத்திருக்கின்றார். எவ்வளவு சுவைபட இருக்கு இல்லையா? இதில் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நமக்கு திரும்ப திரும்ப நான் ஒவ்வொரு பாடலையும் சொல்றது மாதிரி தான் பக்தியை ஊட்டுகின்றார். நம்ம இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பணியாகட்டும் எதுவாக இருப்பினும் திருப்பாவையை பாட வேண்டும், திருப்பாவை நோன்பு ஏற்க வேண்டும், கண்ணனை வணங்க வேண்டும் அப்படின்ற தாத்பரியத்தை தான் ஒவ்வொரு பாடல்லேயும் அவங்க சொல்கிறாங்க. தோழிக்கு சொல்கிற மாதிரி, உலக மக்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றாங்க. சரி, இந்த பாடல் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாடலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மட்டும் ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் எல்லாருக்கும் அந்த ந நல்ல விஷயத்தை தெரியப்படுத்தணும்னா அந்த புண்ணியம் நமக்கு சேரும், நம் பிள்ளைகளுக்கு சேரும். அதே போல் என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்று காட்சியளிக்கின்ற பெல் பட்டனை அழுத்தி விட்டுக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள் கொடுக்குறேன் இல்லையா, அது உங்களுடைய கவனத்திற்கு, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போது நம்ம Viha Online ஷாப் பற்றி சொல்கிறேன். இது புதிதாக பார்ப்பவர்களுக்காக திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தான் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க என்னுடைய சேனல்னு வைங்களேன். முழுசாக பார்த்துக்கிட்டு வரும்போது இது என்ன Viha Online ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் அதற்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். Viha Online அப்படின்றது பார்த்திங்கன்னா என்னால் நடத்தப்படுகின்ற, அதாவது எங்கள் குடும்பத்தினரால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். நான், என் கணவர், என் பிள்ளைகள்லாம் சேர்ந்து நடத்திட்டுருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இல்லாட்டி ஆப் ஸ்டோரில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய Viha Online Shopping ஆப் உங்களுக்கு புலப்படும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படி விஹா அப்படின்னு பச்சை கலர் எழுத்தில் இருக்கான்னு பார்த்து அதை சரியாக இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய பொருள்கள் தினமுமே பதிவேற்றம், அதாவது அப்லோடு செய்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய ஆன்மீக பொருள்கள், உணவுப் பொருள்கள், நான் கையால் செய்து செய்கின்ற ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம் நிறைய போய் பாருங்களேன். அப்புறம் நல்ல சேரீ, நல்ல நகை எல்லாம் இருக்குது. இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha Shop, அதாவது விஹா கடையை நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் இந்த Viha dot online e commerce வெப்சைட்கான link, Viha online ஷாப்பிங்கான links எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. இதில் வெளியூர்லேருந்து எங்கள் கடைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் அட்ரஸ் இருந்தால் போகாதுங்க, நாங்கள் சென்னைக்கு புதுசுங்க, அடிக்கடி வந்து பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூகுள் ரூட் மேப்க்கு போயிட்டு, இப்போ அதைத்தான் நம்பி நம்மெல்லாம் இருக்கோம் இல்லையா, அதனால் கூகுள் ரூட் மேப்க்கு போயிட்டு விஹா கடை, Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கல அட்ரஸ், அதை பார்த்து நீங்கள் அங்கே டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட் பண்ண உடனேயே கூகுள் ரூட் மேப் நம்முடைய விஹா கடையை அழகாக கைடு பண்ணி கொண்டு வந்து உங்களை சேர்த்து விட்டுடும்.
இதில் இன்னும் சில முக்கிய தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தான், அவங்க கடையிலேருந்து பொருள்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள் அப்படின்னு என்னுடைய லேபிள் ஒட்டிட்டு இப்போ பொருள்கள் காமிச்சாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் பேசும் பொழுதே சைடில் அந் அப்படி லேபிள் ஒட்டிட்டு வேறு வெப்சைட்டில் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் தேவையா அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் நினைக்கலாம். எதுக்குன்னா இத்தனை சொல்லிக்கிட்டே வரேன் அப்படியும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் எங்களுடைய Viha லோகோ இருக்கு இல்லையா, அந்த அவங்க பொருள்களில் ஒட்டி விற்றுட்டு இருக்கிறாங்க. இல்லை எங்களுடைய பொருளையே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த பாட்டில் அந்த மாதிரி லோகோவே போட்டு அதே லோகோவை போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன நடக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எங்ககிட்டேருந்து பொருள் வாங்கிட்டு போயோ இல்லை எங்களுடைய பொருளை வாங்கிட்டு போய் விற்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாலோ அதில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கலப்படம் செஞ்சு அது பொருள் நல்லா இல்லை அப்படின்னா அதனால் நீங்களும் ஏமாறுவீங்க, என் பெயரும் கெடும் இல்லையா. அதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவிலேயும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள்லாம் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய செல்லுலேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போது நீங்கள் பொருள்கள் என்னுடைய நான் என்ன விற்கிறேன், என்ன புதுசாக அப்லோடு பண்ணியிருக்கேன், இல்லை சும்மாவாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் செல்லையே நீங்கள் டவுன்லோட் பண்ண ஆப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, வேறு எங்கேயும் போய் பார்க்க வேண்டாம். இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, என்னுடைய Viha ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருள்கள் வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ அல்லது வெப்சைட்லேயும் கிடைக்காது அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேங்க. சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.